வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. பாருங்கள், இந்த வீடியோவில் நம்ம வந்து சாரீ வியாபாரம் பண்ணுறோம் இல்லைங்களா, சேலைகள் சேலையெல்லாம் அதனுடைய கலெக்ஷன் பார்க்கலாம். பாருங்கள், வாங்க வீடியோ பார்க்கலாம். அதாவது இப்போ மொத்தமாக ஹோல்சேலில் எடுத்துகிட்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸு, கலர் காம்பினேஷன்லாம் வந்து நல்லாயிருக்கு. பளிச்சு நமக்கு பிடிச்சதாக பார்த்து எடுத்துகிட்டு வரும்போது நல்லா லுக்காக நல்லபடியாகவே இருக்குது. நல்லபடியாக சேல்ஸ் ஆகுது. நம்ம கொஞ்சம் நேரடியாக போய் பார்த்து எடுக்கும்போது நல்லாயிருக்கு. இது பாருங்கள், ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கு. முந்தி கீழே பார்ட்ரு மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இந்த மாடல் டிசைனும் கலர் காம்பினேஷனும் ப்ளூ, ராயல் ப்ளூங்களா, அதுவும் நல்லாயிருக்கு. வைலட் கலரு அந்த இது. இது வந்து சாரீ வந்து ப்ளைனாக இருக்கிற சாரியில் கோல்டன் கலரில் ஸ்டோன் ஒர்க்கு. இது ஆனால் வாஷ் பண்ணாலாம் போகலை. இதெல்லாம் வந்து நிறைய எடுத்து சேல்ஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம நிறைய கலர்ஸ்லாம் வந்து ஃபோட்டோ அது ஃபோட்டோலாம் எடுக்கலை, அப்படியே இப்போ இருந்ததெல்லாம் கலெக்ஷன் காமிப்போம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு பாருங்கள், ப்ளவுஸ் மட்டும் கைக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு, ஒரு மீட்ரு ப்ளவுஸாக இருக்குது. நல்லா இருக்குது. இந்த தச்சு இப்போ இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்மக்கிட்டேயே தைக்க கொடுத்துருக்கு, தச்சும் கொடுத்துட்டோம். அப்படி நல்ல ப்ளவுஸும் பெரிய லெவலாக இருக்குது, நீட்டாக, அகலம் ஜாஸ்தி, கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களும் போடுற மாதிரி இருக்குது. கை பார்டரும் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா குத்தலை, ஒன்றும் செய்யலை. நல்லா மொசு மொ மொசு மொ அந்த எப்படி சொல்கிறது, ஒரு கையில் கீறும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்குது. அடுத்தது வந்து பாருங்கள், இது இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இது ஈரோடில் எடுத்தது. இது வந்து ஒரே டிசைனில் எட்டு புடவை, நாலு புடவை அந்த மாதிரி தான் கட்டுக்கட்டாக எடுக்கணும். அந்த மாதிரி இது வந்து முந்தியும் ப்ளவுஸும் ஒரு கலரு, கீழே வந்து பார்டர் வந்து சேம் புடவையோட கலராக தான் இருக்குது. வேறு வேறு மாதிரிலாம் இல்லை, முந்தியும் ப்ளவுஸும் ஒரே கலராக இருக்குது. இந்த சாரீ குங்கும கலரும் லைட் கொஞ்சம் ப்ளூ கலர் முந்தி, ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக தான் இருக்குது, ப்ளூ கலர். இது வந்து க்ரீன் கலரு, இதுக்கு வந்து ஆரஞ்சு கலர் மாதிரி கொஞ்சம் கொடுத்துருக்கான். முந்தி முந்தியும் ப்ளவுஸும் ஒரு கலரு, சாரீ வந்து பார்டர்லாம் ஒரே கலர்லேயே இருக்குது. இந்த இந்த புடவை வந்து இதுலேயும் நாலு புடவை காம்பினேஷன் தான் எடுத்தோம். இதுவும் முந்தியும் ப்ளவுஸும் ஒரே கலரு. இதுக்கு வந்து முந்தி வந்து பாருங்கள், அந்த குஞ்சம்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூ பிங்க் கலர் முந்தி, டார்க் ப்ளூ உடம்பு, அந்த மாதிரி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லாயிருக்கு, சாஃப்டாக இருக்குது புடவை. மொட மொடன்லாம் இல்லாமல் கட்டினா சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் நிறைய சேல்ஸ் ஆகிடுச்சு இந்த புடவை. இதெல்லாம் இதெல்லாம் சிங்கிளாக ஒன்று ஒன்று தான் இருக்குது. அது இந்த தடவை காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக காமிச்சிட்ருக்கேன். அடுத்தது லினன் காட்டன்லையும் சரி கொஞ்சம் நிறைய சேல்ஸ் ஆச்சு. ஒரு ரெண்டு மூணு பேட்ச் எடுத்துகிட்டு வந்து நிறைய சேல்ஸ் பண்ணோம்.
லினன் காட்டன் வந்து அதுலேயும் நாலு நாலு பீஸு, அடுத்தது எட்டு ஆறு அந்த மாதிரி ஒரே க டிசைன் ஒன்று, கலர் மட்டும் வேறு, அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஒரு ப்ளூ கலர் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் மெலிசாக இருக்குது, சாஃப்டாக இருந்துச்சு இந்த சேரீ. இதுவும் நாலு பீஸு ஒரு க கலருக்கு தான் கொடுத்தாங்க. ஒரு டிசைனு நாலு கலர் அப்படி தான் வாங்கினோம். இதுவும் நல்லா நிறைய சேல்ஸ் ஆச்சு. இந்த லினன் காட்டனில் பட்டர்ஃப்ளை போட்ட மாதிரி பார்ட்ரு, ஆனால் கொஞ்சம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறுபாயிலேருந்தே இருக்குது. ஆனால் கொஞ்சம் பைசா கூட போக போக தான் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு. மெட்டீரியல் சாஃப்ட்டு, கட்டிக்கிறது, அதனுடைய துவைச்சி யூஸ் பண்ணும்போது கூட இந்த பொசு பொசுன்னெலாம் வராமல் நல்லபடியாக இருக்குது. இந்த புடவையெல்லாம் நிறைய வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குதுன்னு சொல்லி தான் மறுபடியும் ரெண்டு மூணு தடவை வாங்கி இதை நாங்கள் சேல்ஸ் பண்ணோம். இந்த சன்ஃப்ளவர் போட்ட மாதிரி இருந்தாலும் நிறைய சேல்ஸ் ஆச்சு. நவாப்பழ கலரு, மெரூன் கலரு, இங்கே ப்ளூ, ராயல் ப்ளூ, இந்த மாதிரி வைலட்டு, நிறைய புடவை நல்லா நல்லா சேல்ஸ் ஆச்சு லினன் காட்டன்லேயும். இதெல்லாம் கொஞ்சம் பைசா கொஞ்சம் கூட, அதாவது நானூறு, நானூற்றம்பது ரூபா, நானூறுரூபா, நானூற்றி ஐம்பது, நானூறு அந்த ரேட்டுக்கு இதை கொடுத்தோம். புடவை நல்லபடியாக நல்லா இருந்துச்சு. இது வந்து பாருங்கள், இந்த இந்த மாதிரி ஹோல்சேலில் வாங்கிட்டு நம்மளாக பார்த்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணும்போது சேரீலாம் நல்லபடியாகவே சேல்ஸ் ஆகுது. முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காம நம்ம சேல்ஸ் பண்ணோம்னா பா இந்த ஓரளவு நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். ஆனாலும் பக்கத்தில் இருந்து நம்ம வீட்டிலேருந்து செய்யும்போது கண்டிப்பாக தெரிஞ்சவங்க தெ எல்லாருமே பாதி காசு கொடுத்துட்டு பாதி காசு ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளில் கொடுக்குற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அப்படியும் கரெக்டாக கொடுத்துட்டு கரெக்டாக வாங்கிடணும். அந்த மாதிரி ஆளுங்களாம் நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு தெரிஞ்சவங்களா அந்த மாதிரி வாங்கி சேல்ஸ் பண்ணோம்னா ஆனால் பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் முழுசாகவே கா காசே கொடுக்காம புடவையெல்லாம் விற்றுப்புட்டுலாம் உட்காந்துருக்கக்கூடாது. ஓரளவு பாதி பைசா வச்சும் கையில் வாங்கிட்டு தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். நன்றி நண்பர்களே, thank you.